அனைவருக்கும் கிறிஸ்து இயக்கத்தின் வாசகர்களாகிய உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பானவர்களே, கடந்த முறை அனைவருக்கும் கிறிஸ்து இயக்கத்தின் துணை இயக்கமாகிய Parivartan சேரிட்டபிள் ட்ரஸ்ட் விசுவாசிகளின் சமுதாய முன்னேற்ற பணிக்காக உருவாக்கப்பட்டது. அதனுடைய அறிமுகத்தை நான் கடந்த முறை உங்களுக்கு சொன்னேன். இப்பொழுது அதனுடைய பணிகள் என்ன என்பதை குறித்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். லூக்கா நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாசரேத் மேனிஃபெஸ்டோவில் அவர் ஒரு சமுதாய புரட்சியாளராகவே தன்னை வெளிப்படுத்துகின்றார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, குருடர்களுக்கு பார்வை, வியாதியஸ்தர்களுக்கு அன்பு, நறுங்குண்டவர்களுக்கு ஆறுதல் என்று சொல்லி அந்த சமுதாய ரிலேட்டட் காரியங்களை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். பரிவர்த்தன் அறக்கட்டளையின் ஐந்து முக்கியமான பணிகள்: சிறுவர் கல்வி வளர்ச்சி, இளைஞர் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு, பேரிடர் நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு. இதில் முதல் மூன்று இந்த பணிகளும் இப்பொழுது வட இந்தியாவில் உள்ள நம்ம பணி பணித்தளங்களிலே செய்யப்பட்டு வருகின்றன. சிறுவர் கல்வி வளர்ச்சி, இளைஞர் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம். வட இந்தியாவில் பத்து மாநிலங்களில் அறுபத்தி ஏழு இடங்களில் சுமார் ரெண்டாயிரத்தி ஒருநூத்தி ஐம்பது பிள்ளைகளுக்கு நாம் சிறுவர் கல்வி மையங்களின் மூலமாக உதவி செய்து வருகின்றோம். இவர்களது பெற்றோர் கல்வி அறிவு இல்லாதபடியினால் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு கல்வி உதவி செய்ய முடியாதபடியினால், அதாவது ஹோம்ஒர்க் மற்றும் பள்ளிக்கூடத்தில் படித்த பாடங்களை இன்னொரு முறை படித்து கற்று மனப்பாடம் செய்தல், இவைகளுக்கு அவர்கள் உதவி செய்ய முடியாததினால் இந்த பிள்ளைகள் கல்வியிலே பின்தங்கி இருந்தார்கள். ஆகவே பள்ளிக்கூடம் செல்வதற்கு பயந்து பள்ளிக்கூடத்துக்கு கட்டடிப்பார்கள், மெதுமெதுவாக ஸ்கூல் டிராப் அவுட் ஆகிவிடுவார்கள். இதற்கு மாற்றாக உருவாக்கப்பட்டதுதான் பரிவர்த்தன் அறக்கட்டளையின் மூலமாக துவங்கப்பட்ட சிறுவர் கல்வி மையங்கள். இங்கு வெறும் கல்வி மட்டுமல்ல, அவருடைய ஹோம்ஒர்க் மட்டுமல்ல, நற்குணங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன, நல் வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. இதன் மூலமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம். இதை பெற்றோர்களும் உணர்ந்தார்கள், ஆசிரியர்களும் உணர்ந்தார்கள், அந்த சமுதாயத்தினரும் உணர்ந்தார்கள். ஆகவே அறக்கட் நமது அறக்கட்டளையின் சிறுவர் பணி மிகவாக வரவேற்கப்பட்டன. சிறுவர் கல்வி உதவி மட்டுமல்ல, நாம் பணி செய்கின்ற இடங்களிலே வேலை இல்லாமல் படித்து ஆங்காங்கே சுற்றி கொண்டிருந்த இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்ய மாட்டார்களா என்ற நோக்கத்தில் தையல் பயிற்சி, கணினி பயிற்சி துவங்கப்பட்டது. அது நல்ல விதமாக நடைபெற்று வருகின்றது. இதன் மூலமாக இப்பொழுது தற்சமயம் நூற்றி பதினைந்து பேர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரையிலும் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இதன் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே வேலையில்லாமல் சுற்றி திரிந்த அந்த இளைஞர்களுக்கு சமுதாயத்திலே ஒரு நல்ல வரவேற்பு, குடும்பத்திலே ஒரு நல்ல அங்கீகாரம். மூன்றாவதாக பெண்கள் முன்னேற்றம், பெண் கல்வியினுடைய அவசியம், குடும்பத்திலே பெண்களுடைய தலைமை தத்துவம், பெண்கள் தினம் என்று சொல்லி அவர்களுக்கு பெண்களை குறித்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவது மட்டுமல்லாமல் கல்வி அறிவில்லாத பெண்களுக்கு முதியோர் கல்வியின் மூலமாக எழுத படிக்க சொல்லிக் கொடுத்து அவருடைய வாழ்க்கையிலே எங்களாலும் சில வார்த்தைகளை எழுத முடியும் என்று ஒரு நம்பிக்கையை உருவாக்குகின்ற இந்த பெண்கள் முன்னேற்ற பணியும் நாம் செய்து வருகின்றோம். இந்த மூன்று பணிகளையும் இப்பொழுது நாம் செய்து வருகின்றதன் நிமித்தமாக நலிந்த சமுதாயத்தவர்கள் மத்தியிலே உருவாகும் சமுதாய எழுச்சியே நமது வெற்றி. இதன் தாக்கம் இந்த ஏழை சமுதாயத்தினரை அவருடைய வறுமையிலிருந்து நிச்சயமாக விடுவிக்கும், வருங்காலத்திலே ஒரு நல்ல மகிழ்ச்சி உள்ள சமுதாயத்தை உருவாக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஊரார் பிள்ளைகளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்று ஒரு தமிழ் பழமொழி இருக்கிறது. நாம் அறியாத, நம்மை அறியாத எங்கோ இருக்கின்ற இந்த ஜனங்களுக்கு நாம் செய்கின்ற உதவி நிச்சயமாக ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். அதனுடைய பலனை நிச்சயமாக நமக்கும் தருவார், நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுப்பார், நம்முடைய சமுதாயத்திற்கு அது நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படி பரிவர்த்தன் அறக்கட்டளை செய்து வருகின்ற இந்த பணியிலே நீங்களும் தோள் கொடுக்கலாம் வாருங்கள். இதனுடைய தாக்கம், அதாவது இந்த பணிகள் செய்யப்படுவதனால் எவ்விதமான இம்பாக்ட் உருவாக்கப்படுகிறது என்பதை நான் அடுத்த எபிசோட்ல உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். கனிந்த உறவினில் வளர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். தரிசனம் தந்து நடத்துகிறார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே.
ஒளி வீசும் தீபமாய் வாருமே, தேசத்தை மீட்டிட சேருமே, தேசத்தை மீட்டிடவே சேருமே. கிறிஸ்துவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி, இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.